மருத்துவ முறைகளுக்கும் ஆய்வுகள் அடிப்படையில் தான் சிகிச்சை பண்ணுறாங்க, ஸ்கேன் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. அக்குபஞ்சர் சிகிச்சை முறையில் எப்படி நீங்கள் ஒரு நோயை கண்டறிவீங்கன்னு கேட்டாங்க. பொதுவாக நோய் நாடி, நோய் முதல் நாடி. நோய் நாடி என்பது நம்ம ஸ்கேனு ஆய்வுகள்லாம் பண்ணும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வந்து அதை பிரதிபலிக்கும் ஆய்வுகளில். அதே மாதிரி ஒரு பகுதியிலையோ ஒரு இடத்துலையோ நோய் வந்துட்டால் ஒரு பகுதியில் ஒரு கட்டி வருது, ஸோ இந்த உறுப்பில் இந்த கட்டி இருக்குன்னு கண்டு அறிஞ்சிடலாம். ஒரு இடத்துல வலி இருக்குது, அது எலும்பு தேஞ்சு போச்சு, எலும்பு அழுத்திக்கிட்டு இருக்கு, பல காரணங்களை அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அக்குபஞ்சர் தியரி சொல்கிறது என்னென்னா, அந்த கட்டி கூட நோய் இல்லை, நோயின் அறிகுறி தான். ஒரு வலி நோய் அல்ல, நோயின் அறிகுறி தான். வலி ஏற்படக்கூடிய நோய்க்கு காரணம் கண்டறிஞ்சு சிகிச்சை அளிப்பது தான் இந்த நாடி அறிதல். நாடி என்ன தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சு பஞ்சமூலங்கள் பன்னெண்டு உறுப்புடைய இயக்க சக்தி இருக்கா இல்லையான்றது நாடி பார்க்குறோம். அப்புறம் உயிர் அந்த ஓட்டம் அந்த உறுப்புல இருக்கா இல்லையான்னு கண்டறியறது நலமா, ஒரு உயிரற்ற மிஷின் சொல்லக்கூடிய ஆய்வுகளை நம்பி கடைசி வரைக்கும் அதே நோய்க்கு நம்ம மருத்துவம் செய்வது சிறந்த வழியா? ஸோ எந்த வழியில நம்ம மருத்துவம் செஞ்சு ஆரோக்கியத்துக்கான வழியை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க? இல்லையே. நோயே என்னன்னு தெரியாம நோய்க்கு வைத்தியம் பண்றீங்க. நோய்க்கு காரணத்தை நாங்க சொல்றோம், அது ஏன் வந்துச்சுன்னு சொல்ல தெரியும், அந்த நோயை எப்படி சரி பண்ணணும்னு தெரியும், அதை எப்படி குணப்படுத்தணும்னு தெரியும். நோயை கண்டுபிடிச்சவங்க, இப்போ சுகர் இருக்குல்ல, இது வரைக்கும் நான் மருந்து இல்லாமல் தான் பேஷண்ட் வச்சிருக்கேன், அப்போ நான் யாரையும் ஏமாத்துறேமா? அதே மாதிரி வாழ்க்கையை சொல்லித்தரோம், வாழ்வியலை கற்றுக் கொடுக்குறோம். ஆனால் எங்களுக்கு நீங்கள் அங்கீகாரமே கொடுக்கறதில்ல. ஏன்னா உங்களுக்கு அந்த புரிதலே இல்லை. மருந்து சாப்பிட்டா சரியாயிரும், மருந்து சாப்பிட்டா கண்ட்ரோல் பண்ணிக்கலான்னு காலை பூரா உங்களே ஏமாத்திக்கிறீங்க. எத்தனை பேர் நீங்கள் சுகரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கீங்க? நூற்றி நாற்பதுக்குள்ளே இருந்தால் தான் கட்டுப்பாடு, மாத்திரை போட்டு. நீங்கள் என்னைக்காவது மருந்து சாப்பிட்றவங்க நான் பிபியை நூற்றி இருபதுக்குள்ளே வச்சிருக்கேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஓகே. நான் தைராய்டை கண்ட்ரோலில் வச்சிருக்கேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஓகே. நீங்கள் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலில் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் ஓகேங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும்.